srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட குரோதி வருடத்தில் ஆரம்பிக்க போகுது. இப்போது இன்றைக்கி மிதுன ராசிக்கான பலன்கள் பார்க்கலாம். ஸோ என்னை பார்க்குறவங்க இல்லை என்கிட்ட பேசுகிறவங்க சுபதினமில் காலையில் நீங்கள் சொல்கிற பரிகாரம் எல்லாம் நான் தவறாமல் பண்ணுறேன். அதுவும் நீங்கள் என்ன அன்றைக்கி தானம் கொடுக்க சொல்கிறீங்களோ உடனே நாங்கள் போய் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். ஆனால் என்கிட்ட அந்த விஷயங்கள், அதாவது இன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போக சொன்னால் நான் உடனே போகிறேன், இல்லை வீட்டில் நீங்கள் எந்த ராசிக்கு என்ன சொல்கிறீங்களோ அதை பண்ணுறேன்னு சொல்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா 60+ 70+ தான். ஸோ வீட்டில் இருக்கிறவங்களினுடைய அக்கறை முதியவர்களுக்கு அதிகம் இருக்குது அப்படிங்கிறத இதில் நான் தெரிஞ்சுட்டேன். ஸோ இந்த சுபதினம் பார்த்து இதில் நம்ம சொல்கிற விஷயங்களை கேட்டு நீங்கள் போய் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி ராசி பலனில் கிரக நிலைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி சந்திரன் அதே அதாவது இந்த கிரகங்களில் பார்த்திங்கன்னா மாற்றமே இருக்காது. ஒரு சந்திரன் இருந்தார்னா 3 நாளைக்கு அதே இடத்துல தான் இருப்போம். ஆனால் தினமும் நம்ம ராசி பலன் சொல்லும்போது அதையே நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம இன்னைக்கு சில விஷயங்கள் இந்த கிரக நிலைகளில் வச்சு சொன்னாலும் தெய்வ அனுகூலத்தில் சில நம்ம சொல்கிற விஷயங்கள் நடக்கிறது அப்படிங்கும்போது அது இறைவனினுடைய சங்கல்பந்தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி அதே போல் எந்த நீங்கள் 12 ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் கிரக நிலைகளில் மாற்றமே கிடையாது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி ஆஃபீஸில் ஏதாவது முக்கியமான டெசிஷன்ஸ் எடுக்கலாம், இல்லை மீட்டிங்ஸ் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு இப்போ ஏப்ரல் அப்ரைசல்ஸ் எல்லாம் வரும். ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு மீட்டிங் இருக்குது, இல்லை வேலை விஷயத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்காக கையெழுத்தெல்லாம் போடணும், இல்லை உங்கள் டெசிஷன் எல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் யோசித்து நிதானமாக நீங்கள் சாயங்காலமோ இல்லை நாளைக்கோ கூட நீங்கள் சொல்லலாம். அவசரப்பட்டு, அதாவது ஹேஸ்டி டெசிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவசர முடிவுகளை இன்றைய நாளில் தவிர்க்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பசங்க விஷயங்களில், குழந்தைகளுடைய விஷயங்களில் நல்ல ஒரு மன நிறைவு ஏற்படும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இன்று வியாழக்கிழமை, இந்த நாளில் நீங்கள் அன்னதானம் பண்ணுறது நல்லது. இப்போ வெயில் நேரம், அதனால் நிறைய இந்த தண்ணீர் பந்தல் இல்லைன்னா இந்த மோரெல்லாம் கொடுக்கறதுக்கு நிறைய இடங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது அந்த விஷயத்தில் ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுங்கள். மேஷராசி நேயர்களுக்கு இந்த சூரியனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் குறையும்.
ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வருவதற்கு இந்த நாளில் நீங்கள் காத்திருக்கலாம். இந்த செய்தி திருமண செய்தியாக இருக்கலாம், இல்லை வேலையில் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கலாம், இல்லை பண விவகாரங்களில் இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கலாம், இல்லை ரொம்ப நாளாக கோர்ட்டு கேஸுன்னு இழுபறியில் இருந்ததில் அதெல்லாம் முடியறதுக்கான ஒரு வாய்ப்பும் இன்றைய நாளில் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஸோ இன்றைக்கி நீங்கள் என்ன ஒரு விஷயம் பண்ணுறீங்களோ அதில் மன நிறைவோடு இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். இன்று வியாபாரங்கள் கைகூடும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பல நாளாக நீங்கள் முயற்சி செய்த வேலைகளும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. இந்த தசமி திதி மற்றும் குருவாரத்தில் விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றுவது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்கும். மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் உங்களுக்கு இந்த மனக்குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கலாம். ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று சூரியன் ராகுடன் இருப்பது உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று மன குறைபாடுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களின் வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இன்று வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதனால் மனக்குறைகள் தீரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இன்று உங்களுக்கு கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். அஷ்டம சனி மற்றும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மையை தருவார். குழந்தைகளால் இன்று உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. புத்திரகாரகன் செவ்வாய் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் சனியுடன் சேர்ந்திருப்பது குழந்தைகளுக்கு இருந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும் மற்றும் குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செய்த ஒரு மருத்துவ செலவும் குறையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். குருவாரமான இன்றைய நாளில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம் தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில். சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று மனக்குறைகளை கொடுக்கக்கூடும். சூரிய பகவான் உங்களுக்கு புதனுடனும் ராகுடனும் சேர்ந்து இருப்பது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகவே சிம்மராசி நேயர்கள் கண்டத்தில் சனி பகவானும் 8ஆம் இடத்தில் சூரியன் ராகு இருப்பதனால் கணவன் மனைவி உறவில் சர்ச்சைகள் தேவையில்லை. அதே போல உடல் ஆரோக்கிய முன்னேற்றத்திற்கும் மிருத்யுஞ்சய ஜபம் செய்வது நல்லது.
கன்னி ராசி நேயர்கள், ராசிநாதன் புத பகவான் சூரியன் ராகுவுடன் இருப்பது உங்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். ராசியில் கேது பகவானும் 7ஆம் இடத்தில் சூரியன் ராகுவும் இருப்பது திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள் மற்றும் காதலர்களுக்கு குழப்பமான நாளாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். இன்று சிவபெருமானினுடைய ஆலய வழிபாடுகள் தரிசனம் சிறந்தது. இன்று சிவனுக்கு அபிஷேகம் செய்து மற்றும் ஆலயத்திற்கு சென்று வருவதனால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் இன்று தெளிவாகும். பண விவகாரங்கள் மற்றும் புதிய கடன் முயற்சிகள் உங்களினுடைய நம்பிக்கை ஓங்கும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது இதிலிருந்த குழப்பங்கள் தீரும். இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்களுக்கு பல மாதங்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக தன லாபங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் தீரும். ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த நாளாக அமையும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள் உண்டு. இன்று வியாழக்கிழமை விநாயகருக்கு நீங்கள் தேங்காய் மாலை சாற்றுவது நல்லது. இன்று 11 பேருக்கு அன்னதானம் செய்து விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றுவதனால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள், உங்களினுடைய பெயரும் புகழும் உயரும். இன்று கலைஞர்களுக்கு உயர்வான நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் இருந்த குறைபாடுகளும் நீங்கும். பல மாதங்களாக உங்களினுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் தீர்ந்து இன்று நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமையும். உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியங்கள் மேம்படும். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு மாலை நேரத்தில் தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். இன்று ஆலய வழிபாடுகளும் மற்றும் ஆலயத்திற்கு செல்லக்கூடிய பிரயாணங்களும் தவிர்க்க முடியாத ஒன்றாகலாம். மகர ராசி நேயர்கள், இன்று மாலை நேரத்தில் பைரவரை வணங்குவது நல்லது. சந்திரன் இன்று மகரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் மகர ராசி நேயர்களுக்கு வெற்றிகள் உண்டு. உத்ராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளில் உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்தது நிறைவேறும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொது சேவையில் இருப்பவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் இன்று பண விவகாரத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் தட்சிணாமூர்த்தியின் தரிசனமும் மற்றும் ஆன்மீக தலைவர்களை சந்தித்து வணங்குவதும் சிறப்பு.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நண்பர்கள் மூலமாக தீர்வுகள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ராசியில் சேர்ந்திருப்பது கும்பராசி நேயர்களுக்கு சற்று மனதிற்கு நிறைவான ஒன்றாகவே அமைகிறது. கருட பகவானை வணங்குவதும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் இன்று வியாழக்கிழமை கருடனுக்கு வெல்லம் தானம் செய்வதும் சிறப்பு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகிரகமாகவே அமைகிறார். குரு வாரத்தில் இன்றைய நாளில் குரு பகவான் சன்னதியில் குரு ஹோரையில் தீபம் ஏற்றவும். மாலை 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த குரு ஹோரையில் மீனராசி அன்பர்கள் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதனால் தன லாபங்கள் கிடைக்கும் மற்றும் வியாபாரத்திலிருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். புதிய வியாபாரங்கள் கை கொடுக்கும். இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். குரோதி வருடத்திற்கான மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று என்ன பலன் என்பதை பார்க்கலாம். இந்த குரோதி வருடத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு பல எதிர்பார்ப்புகளால் இந்த வருடத்தை நீங்கள் எதிர்கொள்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த வருடம் இப்போவுமே இந்த சமூக வலைத்தளத்தில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே போட்டுருவாங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு போட்டி வேறு, நான் தான் ஃபஸ்ட்டு போட்டேன், நீ தான் ஃபஸ்ட்டு போட்டேன்னு. எப்படியா இருந்தாலும் இந்த ஏப்ரல் 14 தான் உங்களுக்கு வருஷம் பிறக்குது. அண்ட் இந்த என்ன வருடம் பிறந்தாலும் சரி, கிரக மாற்றங்கள் இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் இதற்கு மேலே இந்த குரு பெயர்ச்சி இந்த மே 1 வந்ததுன்னா அதுக்கு மேலே பெயர்ச்சிகள் எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம ஏற்கனவே புத்தாண்டு பலன்லேயே அதே தான் சொல்லியிருந்தோம். இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோனை ஓப்பன் பண்ணிங்கனாலே இப்போ ஜாக்பாட் அடிக்கும் ராசி மிதுன ராசி, இல்லைன்னா கோடீஸ்வர யோகம் மிதுன ராசி, இப்படியெல்லாம் போடுறாங்க. பட் எத்தனை மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கீங்க, இல்லை எத்தனை மிதுன ராசிக்காரர்கள் பிரச்சனையே இல்லாமல் இருக்கீங்கன்னு எனக்கு தெரில. பட் உண்மையிலேயே என்ன பெயர்ச்சிகள் வந்தாலும் பிரச்சனையிலேயே இருக்கிறது அப்படின்ற ஒரே ராசி மிதுன ராசியாக தான் இருக்க முடியும். இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு குரோதி வருடத்தில் 2 நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் இது வரைக்கும் இருந்த குடும்ப குழப்பங்கள் தீரும். அது நீங்கள் சந்தோஷமாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது, சுப செலவு ஒன்று கண்டிப்பாக வரும். அது நீங்கள் வீடு வாங்குறதோ, இல்லை காரு வாங்குறதோ, இல்லை சைக்கிளில் இருந்து பைக் வாங்குறதோ, இல்லை உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதோ, இதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு. ஏன்னா சனி பகவான் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் சுபங்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் நீங்கள் அதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்கணும். அது நல்ல விதமாக முடிவடையும்.
இதில் வேலை விஷயத்தில், ஏன்னா இந்த 10ஆம் இடத்தில் இந்த ராகு பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறதுனால இந்த வேலை விஷயத்தில் நிறைய போராட்டங்கள், இல்லை நமக்கு வந்து எப்படி இப்போ பகை அப்படிங்கிறது நிறையா இருக்கும். நம்மளை புரிஞ்சுக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சரி, புரிஞ்சுக்கிட்டாலும் அவங்க அவங்க மனசு மாறுமா அப்படின்னு நம்ம அதை எதிர்பார்த்துக்கிட்டே நாம் வந்து இருப்போம். அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன அட்வைஸ் அப்படின்னா, வேலை இடத்தை பற்றி கவலையே படாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்ருங்க. மற்றவங்க உங்களை வெறுத்தாலும் சரி, உங்களை லவ் பண்ணாலும் சரி, இல்லை உங்களை வந்து கண்டுக்காமல் இருந்தாலுமே நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுக்கு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா குரோதி வருடம் கிடுகிடுன்னு முடிஞ்சு போயிடும். அண்ட் இந்த ஒரு வருட காலத்தில் இந்த ஏப்ரல் 14th அடுத்த ஏப்ரல் 14 வரைக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கும்? ஏன்னா அதுதானே ரொம்ப முக்கியம். ஸோ பொருளாதாரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக 10ஆம் இடத்தில் ஒரு பாவி இருக்கிறது நல்லதுன்னுவாங்க. அதனால் ராகு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த உயர்வை வந்து தருவார். அண்ட் 4ல் வந்து கேது இருக்குது. ஸோ உங்களுடைய அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். இல்லை நீங்கள் வந்து அம்மாக்காக ஏதாவது செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து வரும். இதில் வண்டி வாகனங்கள் வாங்குவது, இல்லை கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கேது நம்மளை அதிகமான ஒரு ஸ்பிரிச்சுவலுக்கு வந்து ஆன்மீகத்தில் நம்மளை வந்து இழுத்துன்னு போகிறதுக்கு வழிவகுக்கும். அண்ட் சனி பகவான் பாக்கியத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த குரோதி வருடத்தில் ஒரு பெரிய ஆன்மீக தலைவரோ அல்லது ஆன்மீக சம்மந்தப்பட்டவங்க ஒரு பெரியவங்களோட தொடர்பு வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படிப்பட்ட பல நல்ல விஷயங்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு அடுக்கடுக்காக காத்துட்ருக்கு. அதனால் அதை எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் பிறருக்காக உழைக்கக்கூடிய இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு சில அவமானங்களோ இல்லை மன கஷ்டங்களோ இல்லை வேலை செய்கிற இடத்தில் அவர்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இல்லாத ஒரு குறையோ நிச்சயமாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி இந்த குரோதி வருடத்தில் குடும்பத்தில் சந்தோஷங்களும் உங்களுக்காக காத்திருக்கு. சரி, என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவான் 9ஆம் இருக்க இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 4ல் கேது அண்ட் 10ல் ராகு இருக்கு இல்லையா? திருப்புல்லானி மாதிரியான ஒரு திவ்ய தேசத்திற்கு போயிட்டு சேத்துல வந்து உங்கள் அமாவாசையில் பித்ரு காரியங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எல்லாவுடைய பித்ரு ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்து கொடுப்பார். திருப்புல்லானி போக முடியாதவங்க ராமேஸ்வரம் போயிட்டு 22 தீர்த்தத்துலேயும் சென்று நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. அந்த எல்லா பாபங்களும் தீரும். நமக்கு என்னென்ன புண்ணியங்கள்லாம் வர வேண்டியது பாக்கி இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் ராமேஸ்வரம் போனாலும் சரி, திருப்புல்லானி போனாலும் சரி, பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு ஒன்று விடாமல் அருளை நிச்சயமாக தருவார். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் வந்து ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். நிறைய புதிய தகவல் எல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.